ஹலோ வீவர்ஸ், நவ கிரகங்களிலேயே மிக மிக முக்கியமான கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி மற்றும் குருவின் மூலமாக 2026 பணக்காரர்களாக மாறப்போகின்ற ராசிக்காரர்கள் யார் யார் என்று தான் பார்க்க போறோம். அதாவது 2026 சனி மற்றும் குரு இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே தாக்கத்தை கொடுக்கக்கூடுவார். இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் கொடுக்கலாம். அந்த வகையில தான் சனி மற்றும் குருவுடைய அமைப்பானது பார்த்தீங்கன்னா 12 ராசிக்காரர்கள்ல இந்த குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுக்கு மட்டும் மிகவுமே பார்த்தீங்கன்னா அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது தற்போது அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள் அனைத்துமே நீங்கி பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போறாங்க. அதாவது நல்லபடியாக செல்வந்தர்களாக பணக்காரர்களாக மாறக்கூடிய அளவுக்கு இப்போது யோகமானது அவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே பணக்காரர் ஆகக்கூடிய ராசிகள்ல உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2026ஆம் ஆண்டு பிறப்பதற்கு இன்னும் சில நாட்களே இருக்கின்றது. வரப்போகின்ற புதிய ஆண்டுல பல சக்தி வாய்ந்த கிரக மாற்றங்களானது நிகழப்போகிறது. இந்த கிரக மாற்றங்களானது அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலுமே தாக்கத்தை கொடுக்கக்கூடும். 2026ஆம் ஆண்டு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் சில ராசிக்காரர்களுக்கு நம்ப முடியாத அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. 2026ஆம் ஆண்டானது சில ராசிக்காரர்களுக்கு நிதி நிலையானது மிகப்பெரிய அளவுல வளர்ச்சியை கொடுக்க போகிறது. தொழில் முன்னேற்றமானது மிகவும் சிறப்பாக இருக்க போகிறது. லாபத்தை அதிகரிப்பதாகவும் இருக்கலாங்க. மேலும் குரு, சனி மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடைய சாதகமான நிலைகளானது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, வணிக விரிவாக்கம் மற்றும் வருமான அதிகரிப்புக்கு வழிவகை செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. எனவேதான் இந்த 2026 கோடீஸ்வர யோகத்தை அனுபவிக்க போகின்ற அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார் என்று பார்த்தால் ரிஷபராசி, சிம்ம ராசி மற்றும் தனுசு ராசி. இந்த 3 ராசிக்காரர்களும் தான் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்க போறாங்க. இந்த 3 ராசிக்காரர்கள்ல தனுசு ராசியை தவிர்த்து ரிஷபம் மற்றும் சிம்மம் இந்த 2 ராசிக்காரர்களுமே கடந்த சில வருடத்தை வைத்து பார்க்கும்போது ஓரளவுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இனி வரப்போகின்ற இந்த 2026 புது வருடத்திலேயுமே உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்க போகிறது. தனுசு ராசி நேயர்கள் கடந்த 2025 பொருளாதார ரீதியாக நீங்க கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. இனி வரப்போகின்ற இந்த புது வருடத்துல உங்களுக்கு பண ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீரப்போகிறது. பணக்காரர்களாக மாறக்கூடிய வாய்ப்பானது மீண்டும் கிடைக்க போகிறது. ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு வரப்போகின்ற 2026ஆம் ஆண்டானது நிதி ரீதியாக பார்க்கும்போது ஒரு வலுவான சிறப்பான ஆண்டாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க.
இவங்க வேலையிலேயோ இல்லைனா தொழிலேயோ மேற்கொள்ளப்படுகின்ற முயற்சிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நேர்மறையான நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய வகையில சூழலானது அமைஞ்சிருக்குங்க. தொழில் ரீதியாக வேலை ரீதியாக நீங்க செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளையுமே உங்களுக்கு ஏற்ப சாதகமான பலன்களானது கிடைக்கக்கூடிய வகையில வாய்ப்புகளானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் பெரிய வெற்றிகளையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில சூழலானது அமைஞ்சிருக்கு. சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவர்கள் குறிப்பிடத்தக்க நல்ல வளர்ச்சியை எதிர்பார்க்கக்கூடிய வகையில காலகட்டமானது அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா சொந்தமாக தொழில் செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு பெருசா நான் எதிர்பார்த்த அளவுக்கு லாபமானது கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த 2026 உங்களுக்கு நல்ல லாபமானது கிடைக்க போகிறது. இத்தனை நாட்களாக நீங்க பொறுமையோடு இருந்து வேலை பார்த்த அந்த வேலைக்கு ஏற்ப நல்ல ஒரு வருமானமானது இப்போது கைக்கு கிடைக்கக்கூடிய வகையில சூழலானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. சொந்தமாக தொழில் செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா வேலை செய்து கொண்டு இருப்பவர்கள் இப்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, 10 வருஷம் பக்கமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, இப்போது நான் சொந்தமாக தொழில் தொடங்கலான் இருக்கேன், நானுமே கொஞ்சம் பணத்தை சேமித்து வச்சிருக்கேன், இப்போது தொழில் தொடங்கலாமா இந்த புது வருஷத்துல அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக தொடங்கலாங்க. அதில் உங்களுக்கு சாதகமான பலன்களையும் எதிர்பார்க்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா பல வருமான வாய்ப்புகளானது உருவாக போகிறது. எப்படியுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போது ஏதாவது ஒரு தொழில் செஞ்சுட்டு இருந்தாலுமே உங்களுக்கு சில வாய்ப்புகள் கிடைக்குங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கும் போது இன்னுமே பல விஷயங்கள்ல நீங்க ஈடுபடுவீர்கள். அதன் மூலமாக இருந்தும் உங்களுக்கு ஓரளவுக்கு இன்கம் ஆனது வரக்கூடுங்க. ஸோ இப்படி நாலா பக்கத்துல இருந்துமே பார்த்தீங்கன்னா நீங்க வந்து வருமானத்தை பெருக்குவீர்கள், அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதற்கேற்ற ஒரு அற்புதமான நேர காலமாகவும் இந்த 2026 உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. கிரகங்களுடைய அமைப்புமே, அதாவது சனி மற்றும் குருவுடைய அமைப்புமே உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் செய்யப்பட்ட முதலீடுகளில் நல்ல லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது கடந்த நாட்களில் நீங்கள் ஏதாவது முயற்சிகள் பண்ணி அந்த முயற்சிகளில் பெருசாக லாபம் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தொழிலில் இருந்து இப்போது லாபமானது பார்க்கக்கூடிய அளவுக்கு சூழலானது இருக்க போகிறது. ஸோ இத்தனை நாட்கள் நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்க. இனி வரப்போகின்ற இந்த 2026லயும் சின்னதாக கொஞ்சமாக நீங்கள் முயற்சிகள் பண்ணிட்டு வந்தாவே போதுங்க. அதற்கேற்ப பிரதிபலனானது அதீதமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரக்காலமாக அமைஞ்சிருக்குங்க. வேலையில இருப்பவர்களுக்கு பதவி உயர்வோ சம்பள உயர்வோ பார்த்தீங்கன்னா கிடைக்க போகிறது. இது ரொம்பவே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரப்போகிறது. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, அது எல்லாமே இப்போது கிடைக்க போகிறது. ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டானது நிலையான வருமானம் மற்றும் படிப்படியான செல்வ வளர்ச்சியை குறிக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இது அவங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தக்கூடிய ஆண்டாகவும் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல முழுக்க முழுக்க ரிஷபராசி நேயர்களுக்கு இனி அருமையான ஆண்டாகவே இருக்க போகிறது. சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி மற்றும் சிம்ம லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இனி வரப்போகின்ற 2026 செல்வாக்கு, பொறுப்புகள் மற்றும் நிதி நிலையம் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாகவே அமைஞ்சிருக்குங்க. அதாவது உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் ஆனது நல்லா இன்க்ரீஸ் ஆகக்கூடிய அளவுக்கு சூழலானது இருக்க போகிறது. சிம்மராசி நேயர்களுக்கு கடந்த 2025மே ஓரளவுக்கு அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு நிதி ரீதியாக ஒரு நல்ல வளர்ச்சியை தான் பார்த்திருப்பாங்க. ஸோ இனி வரப்போகின்ற 2026லயும் அதே நிலையானது தொடரப்போகுது. இவங்களுக்கு பெருசா எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. சூரியன் மற்றும் குரு பகவானுடைய சாதகமான நிலையானது தலைமை மற்றும் நிர்வாக பதவிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி வளர ஆதரவளிக்கும் என்று நம்பப்படுகிறது. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில பெருசா பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இப்போது அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. பணியிடத்துல உங்களுக்கு புதிய பொறுப்புகளானது வழங்கப்பட வாய்ப்புகளானது உள்ளது. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய வேலைகள்ல அடுத்த கட்ட ப்ரமோஷனுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா இப்போது அந்த ஆசைகளானது நிறைவேறப் போகிறது. அதோடு தொழில் செய்யக்கூடிய இடத்துல பல புதிய பொறுப்புகள் கிடைக்க போகிறது. அந்த பொறுப்புகளை நீங்க மிக சரியாக பயன்படுத்தி அந்த வழியில நீங்க பயணிக்கும் போது மேலதிகாரிகளுடைய ஒரு நன்மதிப்பை உங்களால் பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சேலரி இன்கிரிமெண்ட், ப்ரமோஷன் போன்ற பல நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளுமே சாத்தியமாகி அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய மேலதிகாரிகளிடம் இருந்து நம்பிக்கையையும் அங்கீகாரத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். அவங்க புதிய வீடு இல்லைன்னா பிடித்த வாகனம் வாங்குவதற்கு நேரமானது இப்போது அமைஞ்சிருக்குங்க. அதாவது ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா வீடு வாங்கலாமா, இல்லைன்னா நிலம் வாங்கலாமா, இல்லைன்னா வண்டி வாகனமாவது வாங்கலாமா, ஏதாவது ஒன்று புதுசாக வீட்டுக்கு வாங்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. அந்த விஷயங்களானது இப்போது உங்களுக்கு நடக்க போகிறது. அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா உங்களுடைய மேலதிகாரிகளே உங்களுக்கு வாங்கி கொடுப்பார்கள். அந்த அளவிற்கு நேரமானது இப்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நீண்ட காலமாகவே தொழில் தொடங்க விரும்புபவர்கள் இந்த ஆண்டு இறுதியாக பார்த்தீங்கன்னா அதை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புமே உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல சிம்மராசி நேயர்களுக்கு மிகவுமே அருமையான பலன்களானது இனி வரப்போகின்ற நாட்கள்ல கிடைக்க போகிறது. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகளானது குவியக்கூடிய ஒரு ஆண்டாகவே அமைஞ்சிருக்குங்க. அதாவது நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலுமே உங்களுக்கு வெற்றியானது கிடைக்க போகிறது. என்னென்ன விஷயங்கள் புதுசா நீங்க செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அத்தனை விஷயங்களிலுமே உங்களுக்கு சாதகமான விஷயமானது நடக்க போகிறது. பெரும்பாலான காலகட்டமானது இந்த 2026 உங்களுக்கு சாதகமாகவும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையிலையும் முழுமையாக அமைஞ்சிருக்குங்க. வெளிநாட்டு வேலைகள், ஆன்லைன் திட்டங்கள் இல்லைனா கல்வி தொடர்பான வேலைகளின் மூலமாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பண வருமானமானது கைக்கு வரப்போகிறது.
மேலும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல பிசினஸ் செய்யக்கூடியவங்களுக்கும் இப்போது நல்ல லாபமானது கிடைக்க போகிறது. அதிக அளவு சம்பாதித்து அதை நன்றாக நிர்வகிக்கக்கூடிய வாய்ப்பையும் பெற்றுக்கொள்வீர்கள். நல்லபடியாக சேமிப்புல ஈடுபடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். எதிர்காலத்தை பாதுகாக்கக்கூடிய அளவிற்கு நீங்க சம்பாதிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். எதிர்காலத்துடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுல இப்போதுல இருந்தே அதற்கான சேமிப்புகள்லையும் நீங்க ஈடுபட ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பம், பரம்பரை இல்லைனா இரண்டில் இருந்தும் பார்த்தீங்கன்னா செல்வம் சொத்துக்களை பெறுவதற்கான வாய்ப்புகளுமே இருக்குங்க. அதாவது பரம்பரை சொத்துக்கள் இல்லைனா உங்களுடைய அம்மா அப்பாக்களின் மூலமாக வரக்கூடிய சொத்துக்களின் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்கள், நகைகள் வாங்கக்கூடிய யோகமுமே இப்போது சாதகமான முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஆடைகள் வாங்குறது, ஆபரணங்கள் வாங்குறது, இது மாதிரியான விஷயங்கள்லையுமே நீங்க ஈடுபடுவீர்கள். தற்போது வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு அலுவலகத்துல சிறப்பான நன்மைகளை முழுமையாக நீங்க அனுபவிக்கக்கூடிய வகையிலையும் சூழலானது திருப்திகரமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே அலுவலகத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது, அதாவது ப்ரொமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா அது எல்லாமே இப்போது சாதகமாக கிடைக்க போகிறது. வெளிநாடு சென்று வேலை செய்வதற்கான வாய்ப்புகளானது இப்போது கைக்கூடி வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல இந்த 2026 புது வருடத்துல குரு மற்றும் சனியுடைய அருளால பாத்தீங்கன்னா ரிஷபராசி, சிம்ம ராசி மற்றும் தனுசு ராசி இந்த 3 ராசிக்காரர்களுமே நிச்சயமாக பாத்தீங்கன்னா பணக்கார யோகத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள்ல இந்த மூவரும் ஒருவர். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.